Hi everyone, this is Nandini. Welcome back to our channel. Hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரியே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க பாபாவோட பிளெஸிங்ஸில். இன்னைக்கு ninth week of Sai Divya Pooja நம்ம வீட்டில் பண்ண போகிறோம். எஸ், ஃபைனல் வீக் இன்னைக்கு. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து இன்றைக்கி என் கூடயே சேர்ந்து நம்ம வீட்டில் பாபாவோட அபிஷேகம் அண்ட் பாபாவுக்கு அர்ச்சனை பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அண்ட் எனக்கு இந்த நைன் வீக்ஸில் நான் என்னென்ன எக்ஸ்பீரியன்சஸ் வந்து நான் ஃபீல் பண்ணேன் அப்படிங்கிறதையும் உங்ககிட்ட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேன். And along with that Baba இந்த நைன் வீக்ஸ் நான் இந்த பூஜை பண்ணும்போது எனக்கு வந்து ரெண்டு பேர்த்து மூலியமாக ரெண்டு கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்தாரு. கிஃப்ட்னா வேறு எதுவும் இல்லைங்க, பாபாவே தான் என்கிட்ட வந்து வந்திருக்காரு. அதையுமே இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ லாஸ்ட் வீக் நான் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹேமத் பந்த் அவரோட வீட்டில் இருந்த ஒரு ஃபோட்டோ நம்மளுக்கு இப்போ வந்து கிடச்சிருக்கு. அந்த ஃபோட்டோ வந்து எப்படி இருந்துச்சு, அவர் நம்ம வீட்டுக்கு எப்படி வந்தாருங்கிறதெல்லாம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்னொரு பார்சல் வந்திருக்கு. ஆக்சுவலி எனக்கு இந்த பார்சல் லாஸ்ட் சண்டேவே வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. நான் நேற்று தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே காட்டலான்னு நானும் இதை வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அண்ட் இதுலேயும் ஃபுல்லாக பாபா சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ இதை விட எனக்கு வேறு என்ன வேணும்னு சொல்லுங்கள். நான் இந்த ஒன்பது வாரம் பண்ணி முடிக்கும் போது நான் இருக்கேன் உங்க கூட, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவரே என்கிட்ட வந்து வந்துட்டார். அதுவே வந்து எனக்கு என்னோடய வேண்டுதலே வந்து நிறைவேறின மாதிரி தான். நான் பாபாவுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த பார்சலில் வந்து என்ன இருக்குது, யார் அனுப்பிச்சா அப்படிங்கிறத வந்து காட்டுறேங்க. சரி வாங்க, நம்ம பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிடலாம். ஆஸ் யூஷுவல் பால், தேனை, அதுக்கப்புறம் பன்னீர், இது யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நான் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ண போகிறேன். வாங்க.
ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமः. சத்குரு சாயி நமோ நமः. ஓம் சாயி நமோ நமः. ஸ்ரீ சாயி நமோ நமः. ஜெய ஜெய சாயி நமோ நமः. சத்குரு சாயி நமோ நமः. ஓம் சாயி நமோ நமः. ஸ்ரீ சாயி நமோ நமः. ஜெய ஜெய சாயி நமோ நமः. சத்குரு சாயி நமோ நமः. ஓம் சாயி நமோ நமः. ஸ்ரீ சாயி நமோ நமः. ஜெய ஜெய சாயி நமோ நமः. சத்குரு சாயி நமோ நமः.
பாபாக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. நான் வஸ்திரம் எல்லாமே மாற்றியாச்சு. இன்னைக்கு பாபாக்கு நான் என்ன கலர் வஸ்திரம் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா டார்க் ப்ளூ கலர், ஒரு நேவி ப்ளூ கலரில் வெல்வெட் வஸ்திரம் தான் சாத்தியிருக்கேன். ஏன்னா மார்னிங் வந்து பாபா வந்து ஷிரடியில் ப்ளூ கலர் ட்ரெஸ் தான் போட்டிருந்தாரு. ஸோ சேமாக வந்து நான் ரெப்ளிகேட் பண்ணி போட்டேன். ஆஃப்டர்நூன் வந்து இப்போ வேற ஒரு மாதிரி லைட் ப்ளூ மாதிரி மாற்றிட்டாரு. சரி வாங்க, நான் உங்களுக்கு வந்து எனக்கு இந்த பார்சலில் என்னென்ன வந்துச்சு அப்படிங்கிறத வந்து காட்டுறேன். ஆக்சுவலி இந்த பார்சல் வந்து எனக்கு சண்டேவே ரிசீவ் ஆயிடுச்சு. வந்தோன்னே வேற ஏதோ நினச்சிட்டு எங்கள் அம்மா வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் சார் நான் நேற்று தான் வந்து ஃபுல்லாக எடுத்து என்னென்னலாம் வந்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தேன். ஸோ இந்த பார்சல் எனக்கு யார் அனுப்பிச்சாங்க அப்படின்னா, திருப்பாவைன்னு ஒரு அக்கா வந்து அனுப்பிச்சாங்க. அவங்க வந்து யூஎஸ்ல வந்து இருக்காங்க. ஸோ வந்து எனக்கு ஆன்லைனில் வந்து ஹவுஸ் ஆஃப் சாய் அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து எனக்கு சில திங்ஸ் எல்லாமே பாபா ரிலேட்டடாக வந்து எனக்கு ஆர்டர் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. இவங்களை எப்படி எனக்கு தெரியும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபியூ டேஸ் பேக் வந்து நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஸ்டேட்டிங் that நான் வந்து ஷிரடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து சொல்லியிருந்தாங்க என்கிட்ட, ஏதாவது வந்து ஷிரடியிலிருந்து anything small I would be happy, நீங்கள் ஷிரடியிலிருந்து எனக்கு வாங்கி அனுப்பிச்சா. நான் வந்து யூஎஸ்ல இருக்கேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து இந்தியா வந்திருக்காங்க, நீங்கள் வாங்கி அவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க வந்து எனக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் வந்து அது நோ டினை பண்ணவே முடியல, ஏன்னு தெரில எனக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்க, அஃப்கோர்ஸ் நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு ஆசை தான். ஏன் எனக்கு வந்து இவங்க நான் கிட்ட வந்து நோ சொல்ல முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட நேம் தான் திருப்பாவை அப்படிங்கிற நேம். Because எனக்கு ஆண்டாள் ரொம்ப பிடிக்கும். ஆண்டாளோட திருப்பாவை அதுக்கு மேலே எனக்கு வந்து பிடிக்கும். ஸோ அதனால என்னால் நோ சொல்ல முடியல. உடனே என்ன பண்ணேன்னா, என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்டு, அக்கா இந்த மாதிரி வந்து எனக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் அதில் பேசுகிறேன்னு சொல்லியிருந்தேன். நான் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ணும்போது சொல்லிட்டேன், இந்த மாதிரி விக்கிரகம் வந்து வாங்கி அனுப்ப முடியாது, ஏன்னா சேஃபாக வருமான்னு தெரியாது, நான் வேறு ஏதாவது வாங்குறேன்னு சொல்கிறேன். ஓகேம்மா, உனக்கு என்ன தோணுதோ நீ வாங்குன்ட்டாங்க. நான் வந்து ஒரு மேட் ஃபினிஷிங்கில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பாபாவோடது வந்து வாங்கியிருந்தேன். துவாரகமாயி பாபா மாதிரி அவங்களுக்கு வந்து வாங்கி அனுப்பிச்சிருந்தேன். ஸோ சேஃபாக இப்போ பாபா வந்து அவங்க கிட்ட யூஎஸ்க்குமே வந்து போயிட்டாரு பாபா. அவங்க வந்து எனக்கு வந்து ரெண்டு கிஃப்ட்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு கிஃப்ட் வந்து ஃப்ரைடே எனக்கு ரிசீவ் ஆச்சு, இன்னொரு கிஃப்ட் வந்து சண்டே ரிசீவ் ஆயிருக்கு. நான் ஃபர்ஸ்ட் வந்து சண்டே ரிசீவ் ஆன கிஃப்ட் வந்து உங்ககிட்ட நான் வந்து காட்டுறேன்.
இங்கே கொஞ்சம் திங்ஸ் எடுத்து வச்சுட்டேன், அதையுமே உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க எனக்கு என்ன அனுப்பிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா புக் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு ஃபோர் புக்ஸ் எனக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அலாங் வித் குட்டி குட்டி நிறைய பாபாவோட ஃபோட்டோஸும் இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். ஃபர்ஸ்ட் புக் வந்து என்னன்னா Ambrosia in Shirdi Baba's routine and history volume one. இந்த புக் தான் அனுப்பிச்சிருக்காங்க. ஆத்தர் வந்து யாருன்னா வின்னி சிட்லுரி அப்படிங்கிறவரு. இது வந்து ஹவுஸ் ஆஃப் சாயில தான் இந்த புக்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. So Ambrosia in Shirdi Baba's routine and history. Baba daily daily என்னென்ன பண்ணுவார், ஷிரடி லைக் காலம்பரை எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுவார், அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை வரலாறுலாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் மேபி என்னோட அசம்ஷன் இந்த புக்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஹிஸ்ட்ரி அண்ட் ரொட்டீன் அப்படின்னு கொடுத்துருக்கனால சச்சரதால இல்லாத நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இந்த புக்ல. இது படிச்சு பார்த்தா தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இந்த புக்குங்களா. செகண்ட் பார்த்தீங்கன்னா சேம் தான், Ambrosia in Shirdi Baba's Leelas before nineteen eighteen. So that book volume one வந்து எல்லோ கலர், இது வந்து ஒரு மாதிரி ரெட் மெரூன் கலர்ல இருக்கு. செகண்ட் வால்யூம் எதை பத்தி கொடுத்துருப்பாங்கன்னா பாபாவோட லீலாஸ், பாபா இருந்த சமயத்துல என்னென்ன லீலாஸ்லாம் வந்து பண்ணியிருக்காரு, நைன்டீன் எயிட்டீன் பாபா மகா சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இந்த புக்ல இருக்கும் போல. கொஞ்சம் நல்லாவே பெரிய புக் தான், அரௌண்ட் டூ எயிட்டி பேஜஸ் இருக்கு. தேர்ட் ஒன் என்னன்னா எ டூர் ஆஃப் ஷிரடி அப்படிங்கிற புக்கு. ஸோ இந்த புக் கொஞ்சம் நான் படிச்சு பார்த்தேன், ரொம்ப குட்டி புக் தான் இது, நான் கொஞ்சமே வந்து படிச்சு பார்த்தேன். டூர் ஆஃப் ஷிரடி அப்படி ஒரு ப்ரீ டிராவல் கைட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஷிரடி போறோம் அப்படின்னா முன்னாடியே நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது நிறைய இந்த புக்ல வந்து இருக்கு. இந்த புக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஒரு மேப் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இங்க போகணும், இங்க இருந்து இங்க, இங்க இருந்து இங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. அலாங் வித் கியூஆர் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்க அவங்களோட மேப்ல வந்து கியூஆர் ஸ்கேன் பண்ணீங்கன்னா அந்தந்த பிளேசஸ்க்கு வந்து கரெக்டாக நம்ம லொக்கேட் பண்ணி வந்து கூட்டிட்டு போயிடும். இது வந்து கொஞ்சம் குட்டி புக் தான், அரௌண்ட் எயிட்டி பேஜஸ் தான் இந்த புக்ல. இந்த புக்ல என்னென்னலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான். லைக் இங்க பாருங்க, இந்த மாதிரி கியூஆர் கொடுத்துருக்காங்க. ஒரு பிளேஸ் பத்தி சொல்லியிருப்பாங்க, கீழே கியூஆர். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேஜ் நான் எடுத்திருக்கிறது வந்து கல்பவருக்ஷா ட்ரீ பத்தி. நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நான் போயிட்டு அங்கே விளாக் போட்டிருக்கேன். ராகதால ஷிரடியிலேருந்து ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து போனீங்கன்னா ராகதாங்கிற பிளேஸ் தான் கல்பவருக்ஷம் ட்ரீ வரும். அந்த ட்ரீயை பத்தி ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்க. It's ரஃப்லி one kilometer away from away from Veerabhadra temple. Baba would sit by this tree and Kushal Chand would arrange for a procession and come and receive Baba from here. So இங்க வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா பாபா எப்பயுமே போய் இந்த மரத்துக்கடியில உட்காந்துக்குவாரு. குஷால் சந்த் அப்படிங்கிறவர் தான் வந்து ராகதால் இருக்காரு. எப்பெல்லாம் பாபா அங்க வந்து போறாரோ அவர் எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு பாபா அந்த இடத்துல இருந்து வந்து அழைச்சிட்டு போவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பிளேஸ்க்கு எப்படி போகணுங்கிறது கீழே ஒரு கியூஆர் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி மேப்ல போட்டு போய்க்கலாம். இதே மாதிரி நிறைய இருக்கு.
சிவனேசன் சுவாமிஜியோட சமாதி அண்ட் I guess நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். நான் இங்க எப்போ ஷிரடி போகும்போது மோஸ்ட்லி சிவனேசன் சுவாமிஜியோட சமாதிக்கு வந்து போயிடுவோம். நான் இதை பத்தி ஒரு டெடிகேட்டடாவே சீக்கிரமா ஒரு வீடியோ போஸ்ட் பண்றேன்னு வைங்களேன். நிறைய கொடுத்துருக்காங்க இதுல. ஆஹ் சாவடிக்கு, அதுக்கப்புறமா வந்து எத்தனை பேர் ஷிரடி போயிட்டு மகாலட்சுமி கோயில் போயிருப்போம் சொல்லுங்க. நான் ஃபர்ஸ்ட் டூ டைம்ஸ் போனப்போ போயிருக்கேன். அதுக்கப்புறமா நான் இத்தனை டைம் போனப்ப நான் போனதே வந்து கிடையாது. ஸோ கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் ஷிரடி போனா மகாலட்சுமி மந்திருக்குமே போயிட்டு வாங்க. அது எல்லாமே இந்த புக்ல வந்து இருக்கு. என்னென்ன முக்கியமான இடங்கள்லாம் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஷிரடி போனா ஜஸ்ட் சமாதி மந்திர், சாவடி, துவாரகமாய் மட்டும் இல்லாம இன்னும் எந்தெந்த பிளேசஸ்க்குலாம் பாபா போயிருக்காரு, பாபாவோட அடியவர்களோட வீடு எல்லாத்தையுமே வந்து கிளியரா இந்த புக்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் இதுவுமே வந்து போடுறேன் ஃபுல்லா உங்களுக்கு படிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அவங்களே ப்ரீ டிராவல் ஸ்டடி, ஷிரடி போறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பண்ணணும், டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன, அங்க என்ன மாதிரி நம்ம ட்ரெஸ் வந்து போட்டு போகணும், என்ன மாதிரி பிரசாதம்லாம் அங்க வந்து வாங்கிப்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே இதுல வந்து கிளியரா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த புக் கண்டிப்பா வந்து உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஷிரடி போக போறீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சீக்கிரமா இதை பத்தி நான் ஒரு பிளாக் வந்து போஸ்ட் பண்றேன். ஸோ ஃபோர்த் புக் என்னன்னு பாத்தீங்கன்னா உதி த மிராக்கிள் கியூர் அப்படின்னு வந்து ஒரு புக்கு. உதி த மிராக்கிள் கியூர். இந்த புக்கில் இருக்க பாபாவோட போட்டோவே ரொம்ப கியூட்டா இருக்கும் பாருங்க. ஸோ இந்த புக் இன்னும் நான் ஓப்பன் பண்ணல, அது வந்து கம்ப்ளீட்டா சீல் ஆகிருக்கு. மேபி இதுல வந்து பாபா வந்து உதியினால எல்லாரோட லைஃப்ல என்னென்ன Miracles லாம் நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த புக்ல இருக்கும் போல. அண்ட் அலாங் வித் this பாத்தீங்கன்னா ஒரு கியூட்டான ஒரு பாபா போட்டோ ஏதோ ஒரு புக்கில் வந்து இருந்துச்சு. டிஃப்ரெண்டா இருக்கு இந்த போட்டோ ரொம்ப, பாருங்களேன். இது இல்லாம இன்னொரு போட்டோ இருந்துச்சு. ஆஹ் the healing Mantra அப்படின்னு by healing mantra given by Pujya Naras Narasimha Swamiji அப்படின்னு. ஸோ இதை நான் உங்களுக்கு படிச்சுட்டு மேபி அப்கமிங் பிளாக்ஸ்ல ஒரு பிக்சராகவே நான் வந்து கொடுக்குறேன். ஃபுல்லாக ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையுமா இருக்கு. நான் உங்களுக்கு படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ இந்த நாலு புக்ஸ் தான். அம்ப்ரோஷியா அண்ட் ஷிரடி, ஷிரடி ஒரு டிராவல் கைடு, உதியோட Miracles பத்தி ஒரு புக்கு, ஹீலிங் மந்த்ரா அண்ட் இந்த பாபா போட்டோ. இது கூடயே சேர்ந்து வேற என்னென்னலாம் இந்த பார்சல் அக்கா அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னா உதி பாக்கெட் ஒன்று இருக்கு. இதுல இருந்து என்ன போட்டிருக்காங்கன்னா healing Udi Prasad, take a pinch of udi, mix it in a glass of water and drink. நம்ம எப்பயும் சொல்றதுதான், நம்மளுக்கு ஏதாவது உடம்பு முடியாம இருக்குன்னா உதி வந்து ஒரு பிஞ்ச் எடுத்து தண்ணியில போட்டு குடிக்கணும். இது கூடயே சேர்ந்து ரெண்டு கிராம்பு பாக்கெட் வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு லாஸ்ட் வீக்கே ஒரு கிராம்பு பாக்கெட் வந்து பிரீத்தி அக்கா வந்து கொடுத்தாங்க. ஹேமத் பந்த் வீட்டுல இருக்க பாபா போட்டோ நம்ம வீட்டுக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, லாஸ்ட் வீக் போஸ்ட் பண்ண வீடியோல ஒரு கேன்வாஸ், அந்த கேன்வாஸ் கூடயே பிரீத்தி அக்காவும் எனக்கு ஒரு கிராம்பு பாக்கெட் வந்து கொடுத்தாங்க. இதுவுமே வந்து ஒரு ஹீலிங் கிராம்பு, பாபா கிட்ட வந்து பூஜை பண்ணதான். ஸோ இது வந்து நம்ம daily one or two, not more than two சாப்பிடக்கூடாது அப்படின்னு முன்னாடி வந்து ஒரு ரைட் அப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன இன்னொரு சர்ப்ரைசிங்கான விஷயம் இதுலன்னா, இந்த ஒன்பது வாரம் நான் பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடியே பாபா வந்து என்னை மூணு விதமா வந்து பிளஸ் பண்ணியிருக்காரு. அதாவது மூணு பேர்த்த மூலியமா நம்ம வீட்டுக்கு வந்து வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து பிரீத்தி அக்கா சென்னையில் இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு சாரி வாங்கி கொடுத்துட்டு திவ்ய பூஜை புக்ஸ் வந்து கொஞ்சம் பேத்துக்கு வந்து கொடுக்க வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஃபர்ஸ்ட்டுங்களா. செகண்ட் ஒன் செகண்ட் ஒன்னும் பிரீத்தி அக்கா தான். ஹேமத் பந்த் வீட்டில் இருக்கிற பாபாவோட போட்டோ கேன்வாஸ் வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. தேர்ட் ஒன் வந்து திருப்பாவை அக்கா இந்த புக்ஸ் எல்லாமே. இப்போ இது புக்ஸ் அப்படின்னா it is not just books. நான் இதை வந்து பாபாவை தான் கன்சிடர் பண்றேன். ஸோ பாபா மேபி எனக்கு எதுக்கு இந்த புக்ஸ் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட அசம்ஷன் ரெண்டு. நான் இப்போ கொஞ்ச நாளா வந்து இந்த திவ்ய பூஜை பண்றேன்னா இந்த புக் படிக்கிறது அவ்வளவுதான். இதை மற்றபடி சச்சரித்ரா படிக்கிறது, சச்சரித்ராவும் ரொம்ப ரேர், தமிழ் மஞ்சள் படிக்கிறது, அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணாம சுத்திட்டு இருக்கேன். ஸோ நீ ஒழுங்கா வந்து என்னோட புக்ஸ்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய புக்ஸ் கொடுத்துருக்காரான்னு தெரியல. செகண்டா இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த புக்ஸ் எல்லாமே வந்து நான் படிச்சு நம்ம நான் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணணும். நிறைய பேத்துக்கு நான் இந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய புது புது விஷயங்கள் தான் இருக்கும் கண்டிப்பா இந்த புக்ஸ்லாம். அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு பாபா கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் ரெண்டு விதமாவும் எடுத்துக்கிறேன். நானும் படிக்கிறேன், உங்களுக்குமே நான் வந்து படிச்சுட்டு வந்து ஷேர் பண்றேன். ஸோ இதெல்லாம் தான் எனக்கு வந்து திருப்பாவை அக்கா வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. அலாங் வித் லாஸ்ட் வீக் அந்த ஹேமத் பின் வீட்டில் இருக்க கேன்வாஸ் எனக்கு கிடைச்சதும் ஹவுஸ் ஆஃப் சாயில் இருந்தான். இப்போ வந்து திருப்பாவை அக்கா எனக்கு எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறது வந்து ஹவுஸ் ஆஃப் சாய் அந்த வெப்சைட்ல தான் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இவங்களோட ஸ்டோர் வந்து ஹைதராபாத்ல இருக்கு. நீங்க ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஆன்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாபா சம்பந்தமான பொருட்கள் எல்லாமே வந்து இவங்களோட பேஜ்ல வந்து இருக்கும். ஃபோட்டோஸ் ஆகட்டும், புக்ஸ், கேன்வாஸ் எல்லாமே இருக்கு. You can check it out if you really want. இது இல்லாம ஒரு குட்டி ஜிப்லாக்ல வந்து நிறைய பாபாவோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபோட்டோஸ், இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் நான் பார்த்ததே வந்து கிடையாது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டா பாபா பின்னாடி வந்து தத்தாத்திரேயர், பிரம்மா சிவா விஷ்ணு இவங்களோட அவதாரம் தான் தத்தாத்திரேயர், அந்த ஃபோட்டோ ஒன்று. செகண்ட் ஒன் வந்து இப்போ லாஸ்ட் வீக் நான் நான் என்னோட விளாக்ல வந்து காட்டியிருந்திருப்பேன் அந்த ஃபோட்டோ இது. அண்ட் தேர்ட் ஒன் எல்லாமே வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபோட்டோ. இருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில. ஆ, it's clear now. இந்த ஃபோட்டோ அண்ட் ஓ இதுலேயே ரெண்டு இருக்கும் போல். ஃபோர்த் ஒன் வந்து இது. அண்ட் ஃபைனலி பிளாக் அண்ட் ஒயிட்ல இது எல்லாத்துலேயுமே வந்து ஹவுஸ் ஆஃப் சைன் போட்டிருக்கும். பாபா வந்து இப்படி இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு இந்த ஃபோட்டோ பாருங்களேன். Is it clear? Okay, இதெல்லாம் தான் எனக்கு வந்து திருப்பாவையை காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த nine weeks course of nine வீக்ஸ்லாம் இந்த பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி பாபா வந்து என்னோட பூஜையை எடுத்துக்கிட்டாரு. என்னோட நான் பண்ற லைக் அபிஷேகம் ஆகட்டும், நான் வஸ்திரம் சாதி, என்னோட பாவம் அது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாவம் இருக்கும். எனக்கு வந்து இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி சுவாமி வந்து அந்த மாதிரி பார்க்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது எல்லாத்தையும் அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கு வந்து இதையே நான் ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுத்துக்கிறேன். Thank you so much Thiruppavai அக்கா, thank you so much. ரெண்டு பிரீத்தி அக்காக்குமே நான் இந்த இடத்துல வந்து thank you சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எந்த ஒரு ஹிண்ட்ரன்ஸும் இல்லாமல் இந்த நைன் வீக்ஸ் பூஜை வந்து நல்லபடியாக எனக்கு வந்து முடிஞ்சதுக்கே வந்து பாபாவுக்கு ரொம்ப பெரிய thank you. And என்னோட வேண்டுதல், நான் என்ன நினச்சி இந்த பூஜை பண்ணேன் அப்படிங்கிறது step by step it's happening. கூடிய சீக்கிரம் வந்து பாபா அதை ஃபுல்ஃபில்டாக வந்து நடத்தி கொடுத்துருவாரு. நீங்களும் இந்த பூஜை வந்து பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா, நான் ஃபியூ டேஸ் பேக் வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர். அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுற நீங்களுமே Sai Divya Pooja வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். Five, seven, nine, eleven or twenty one இந்த கணக்கில் தான் நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணணும். நான் நைன் வீக்ஸ் பண்ணியிருந்தேன். இப்போ தான் நான் ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயுமே நைன் வீக்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு, அதாவது இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. So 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 happy. ஒவ்வொரு வாரமும் என்னோட வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்குமே ரொம்ப thank you, பாபாவுக்கும் ரொம்ப thank you என்னை இந்த வீ எனக்கு எனக்கு இந்த பூஜை வந்து நல்லபடியாக வந்து பண்ண வச்சதுக்கு. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் இந்த புக்ஸ்லாம் படிச்சுட்டு உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஏன் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்னா, லைக் ஆஸ் ஒருத்தவங்க எனக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க ஷேர் பண்ணோம் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக தான். And I feel so blessed. பார்க்கவே பார்க்காதவங்களுக்கு இந்த மாதிரி ஒருத்தவங்க பண்ணுறது வந்து நான் இப்போ தான் வந்து என் லைஃப்பில் ஃபர்ஸ்ட் டைம் நான் இதெல்லாமே ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து சந்தோஷமா இருக்குது. Completely blessed. And இது கூட அந்த அக்கா இன்னொரு எனக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னன்னா, க்யூட்டாக ஒரு இயரிங் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. I show you. Rose கோல்டில் ஃபுல்லாக ஏடி ஸ்டோன்ஸ் வச்சு பேர்ல் ட்ராப்லெட்ஸ் வச்சு ஒரு இயரிங் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க. இதுவுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது, க்யூட்டாக இருந்துச்சு. சீக்கிரமாக நம்ம வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ்க்கு வந்து இதை ஸ்டைல் பண்ணி போட்டு காமிக்கலாம். அதே தான் நான் அக்காட்டே சொல்லியிருந்தேன், சீக்கிரமாக உங்களுக்கு இதை நான் போட்டு ஃபோட்டோ அனுப்புகிறேன்க்கான்னு. So thank you, thank you so much. என்னோட வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய thank you. Because நீங்கள்லாம் பார்த்து என்னை மோட்டிவேட் பண்ணுறனால தான் என்னால் இந்த அளவுக்கு வந்து வார வாரம் வந்து வீடியோஸ் எல்லாமே வந்து போட முடியுது. ஸோ இதெல்லாம் தான் அவங்க எனக்கு அனுப்பிச்ச வந்து கிஃப்ட்ஸு. சரி, இப்போ வந்து பாபாக்கு வந்து நான் அர்ச்சனை பண்ணிட்டு மற்றபடி பூஜை எல்லாமே கன்டினியூ பண்ணலாம் வாங்க.
இன்றைக்கி நம்ம பாபா கூட சேர்ந்து பாலகணேஷமே மனையில் வந்து உட்காந்துருக்காரு. நம்ம வீட்டில் வந்து இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இவர் தான் வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம். செம்ம க்யூட்டாக இருக்காரு. நீங்கள் எல்லோரும் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிஜமாலே அப்படியே குழந்த மாதிரி. எஸ்பெஷலி இந்த ஃபீட்லாம் பாருங்களேன், இந்த குட்டி காலெல்லாம் அப்படியே குண்டு குண்டுன்னு குழந்த மாதிரியே வந்து இருக்கார். அப்படியே செம்ம க்யூட்டு இவர். ஸோ இன்றைக்கி தேர்ட் டே, இன்றைக்கி தான் வந்து அவருக்கு விசர்ஜனம் பண்ணணும் நம்ம வீட்டில். பாபாவுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அர்ச்சனை வந்து நான் கோமதி சக்கரம் அண்ட் இந்த வெள்ளி மலர்கள் யூஸ் பண்ணி தான் அர்ச்சனை பண்ணியிருந்தேன். ஷிரடிலையுமே பாபாவுக்கு இந்த கலர் வஸ்திரம் தான். ஸோ அதே கலர் வஸ்திரம் வந்து இன்றைக்கி நான் பாபாவுக்கு சாத்திட்டேன். இன்றைக்கி நான் நெய்வேத்தியம்க்கு வந்து பாபாவுக்கு நான் வந்து இன்றைக்கி சாக்லேட்ஸ் தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ நைன்த் வீக் ஸ்வீட்டோடு முடிப்போன்னு சாக்லேட்ஸ் வச்சாச்சு. இப்போ பாபாவுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம தீபாரதனை காட்டி இந்த பூஜையை வந்து நம்ம முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு வாரமுமே வந்து எல்லாருமே வந்து என்னை பார்த்து இந்த பூஜையை நிறையா பேருமே வந்து பார்த்து இதை நீங்களுமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கீங்க. So happy. கண்டிப்பாக பாபா உங்களோட எல்லா வேண்டுதலுமே வந்து நிறைவேற்றுவார் சீக்கிரமே. என்னோட வேண்டுதல் நிறைவேறிச்சா அப்படிங்கிற உங்கள் நிறையா பேர்த்துக்கு அந்த டவுட்ஸ் வந்து இருக்கும் கண்டிப்பாக. ஸோ என்னோடய வேண்டுதல் வந்து ஏதாவது என்ன சொல்கிறது, அது வந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த வேண்டுதல் ஒவ்வொன்றா அப்படியே வந்து நான் நினச்சதெல்லாம் அப்படியே ப்ராசஸ் ஆகிட்டே வந்துருக்கு. ஸோ which means Baba அதை வந்து நடத்தி கொடுத்துட்டு தான் எனக்கு வந்து இருக்கார். அதுக்கே வந்து பாபாவுக்கு அனந்த கோடி நிறைய நிறையா தௌசண்ட் தௌசண்ட் நன்றிகள் பாபாவுக்கு. சரி வாங்க நம்ம So thank you Baba, nine weeks கண்டினியூஸாக என்னை வந்து பூஜை பண்ண வச்சதுக்கு, எந்த தடங்களும் இல்லாமல் பண்ண வச்சதுக்கு thank you பாபான்னு சொல்லி பாபாவுக்கு வந்து நம்ம சாக்லேட் கொடுத்துடலாம். பாபாக்கு தீபாராதனை பண்ணி பூஜை வந்து நல்லபடியாக நான் அந்த நைன் வீக்ஸோட Sai Divya Pooja வந்து நல்லபடியாக நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வேண்டுதல் முடிப்பு வந்து என்னோடய வேண்டுதல் ஃபுல்லாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நான் ஷிரடி கொண்டு போய் பாபா கிட்ட வந்து இதை வந்து உண்டியலில் வந்து செலுத்திடுவேன். ரொம்ப ரொம்ப thank you. இந்த நைன் வீக்ஸுமே வந்து நிறையா பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வாரம் நான் வீடியோ போடலாம் கூட அந்த வீக் பூஜை எங்கள் வீடியோ எங்கெல்லாம் கேட்டிருந்தீங்க நிறையா பேர். ரொம்ப ரொம்ப தேங்க்யூங்க. இந்த நைன் வீக்ஸுமே வந்து பாபாவோட பிளஸிங்ஸை நல்லபடியாக நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இந்த பூஜை உங்களுக்கு பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் கண்டிப்பாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பூஜை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது ப்ரொசீஜர் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோவாக கொடுத்துருக்கேன். அந்த பூஜா வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நெக்ஸ்ட் வீக்லேருந்து எகெயின் நம்ம சாய் அற்புதங்கள் சீரீஸில் உங்கள் எல்லாரையுமே நான் வந்து மீட் பண்ணுறேன். அண்ட் அலாங் வித் பாபா இவ்வளோ புக்ஸ் எனக்கு வந்து கொடுத்துருக்காரு. இந்த புக்ஸ் எல்லாமே படிச்சுட்டு இதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஷிரடிக்கு வந்து எப்படி போகணும், அந்த ப்ரீ ட்ராவல் கைட் மாதிரிலாம் ஒரு புக் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய விஷயம் நம்மளுக்கு மேபி தெரியாமல் இருக்கலாம். நான் சில பிளேசஸ்க்கு ஷிரடியில் வந்து போயிருக்கேன். சில பாபா இருந்த டைமில் இருந்தவங்களோட வீட்டுக்கெல்லாமும் நான் சில வீட்டுக்கு போயிருக்கேன். இன்னும் நிறையா இதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஃப்யூச்சரில் நம்ம ஷிரடி போகிறப்ப இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு நிறைய வீட்டுக்கும் நம்ம வந்து போயிட்டு வரலாம். பாபாவோட தரிசனம் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கிடைக்கணும்னு நான் ப்ரே பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து எண்ட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thank you. That shows your love towards Baba. And நம்ம சேனல் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சாய் டிவோட்டிஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் லுக்கிங் ஃபார்வர்டு இன்னும் நம்மளோட சேனலில் வந்து ஃப்யூச்சரில் என்னென்ன மாதிரி vlogs வேணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள். I try my level best. So அந்த மாதிரி வீடியோஸ் நான் கொடுக்கறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன் with Baba's blessing. So next வீக்லேருந்து again Sai அற்புதங்கள் சீரியஸ் பாபா யாரோட லைஃப்பில் என்னென்னலாம் Miracles பண்ணியிருக்காரு நான் வந்து பார்க்கலாம். Bye bye from Nandini. Take care. Om Sairam.